கடைசி ரெண்டு ஒரு ஆள் மட்டும் புறக்க பரிசு இருக்கு. மலைக்கோயில் சந்திர லட்சுமி மாடுப்பான். பிரதர் கொஞ்சம் மாடுபிடி வீரர்கள் கவனமா இருங்க. கடைசி ரெண்டு மாடு தான் அந்த பேச்சுக்கு. அந்த மாடு பாலாகிருஷ்ண பாச்சிக்கோட்டை மணி மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் சிவ வி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எட்டுட்டு போகமா. ஏங்க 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 கண்ட இடத்துல கை வச்சுட்டு வாயில கை வைக்காதீங்க, கொரோனா வர. அண்ணே விசில் அடிக்கிறேண்ணே, கொஞ்சம் ஒதுங்கிறேண்ணே. இந்த மட்டும் மாக்கு மூக்க மாட்டோட மூக்க பிடிச்சி நோண்டிட்டு இருந்தீங்க, இப்ப வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற கேபி கேடி ஒன்றிய பெருந்தல் தங்கமணி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. உதயம் செல்வம் வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு விளையாண்டா எந்த மாடு விளையாண்டாலும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யனார் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. புடிச்சு தொட்டுப்பார். அருமையான மாடு. மாடு இரு தம்பி, இரு நோட் பண்ண இரு தம்பி.
புடிப்பா, ரெண்டு பேர் பிடிச்சா விட்டுறணும்ல.
வன்னியன் விடுதி ராமையாவுக்கு வந்த மாடு, ஆர்டிஆர் குரூப்ஸ்க்கு வந்த மாடு, சம்பட்டி விடுதி அடைக்கல மாடுப்பா.